Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளகாப்புக்கு வந்த gift எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
எல்லாமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் கலந்து கொடுத்த gift தான். அதுக்கு முன்னாடி வளகாப்பு வீடியோ பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். நிறைய பேர் gift கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் மொய் தான் வச்சாங்க. முதல்ல
மொய் வந்து நிறைய பேர் வச்சாங்க.
gift வந்து ஒரு 10 gift எனக்கு தெரிஞ்சுக்கல. பெருசு பெருசாக இருக்குது, என்னன்னு தெரியல. ஜிலிங்கெல்லாம் ஆடுது, இன்னும் ஓப்பன் பண்ணல. வளகாப்பு முடிஞ்சு ஒரு 3 நாள் கழிச்சு அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுறோம். இந்த வளகாப்பு வீடியோ போட்டு தான் இந்த அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ வரும். ஸோ ஓப்பன் பண்ணலாமா?
நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து கேட்டாங்க ஃப்ரேம் போடுறதுக்கு. நம்ம வீட்டில் ஆல்ரெடியே நிறைய ஃப்ரேம் இருக்குது.
ஆமாம், ஃபோட்டோ சென்ட் நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் போயிட்டு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ விளாக் போட்டிருப்போங்க.
ஸோ அதனால்
அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஒருத்தர் கூட ஒரு ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணலை. எனக்கு பார்க்க ஃப்ரேம் மாதிரி தான் தெரியுது.
ஃப்ரேம் மாதிரி தான் தெரியுது.
ஒருத்தர் கூட ஷேர் பண்ணல. அப்படி ஃப்ரேம் வந்து இன்ஸ்டாலேருந்து அவங்க காப்பி பண்ணியிருப்பாங்க. தானே
இன்ஸ்டா வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் எந்த ஃபோட்டோவுமே கொடுக்கல.
கேட்டாங்க ஃபோன் பண்ணி, இது ஃபோட்டோ சென்ட் பண்ணுன்னு. இல்லை வேண்டாம், ஆல்ரெடி நம்ம செவுத்தை பார்த்தாலும் சரி 20-25 ஃப்ரேம் இருக்குது. ஒரு 5 ஃப்ரேம் மாட்டாமலே வச்சுருக்கோம் செவுத்துல, இங்கேயெல்லாம் வச்சுருக்குங்க. அதனால நாங்கள் யாருக்குமே ஃபோட்டோ ஷேர் பண்ணல. என்ன கிஃப்ட்னு எங்களுக்கே தெரியாது. ஸோ உங்களுக்கு முன்னாடி தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பண்ணலாமா? பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 gift 9 கிஃப்ட்டாக இருக்குது. யார் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ தான் பேர் படித்து பார்த்து தான் ஓப்பன் பண்ணணும். இது வந்து யாருன்னா மேக்னெட் கப்புள்ஸ். எல்லாமே நிறைய பேர் வந்து நிறைய பேர் இன்ஸ்டா செலிபிரிட்டி, யூடியூப் செலிபிரிட்டி நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. எப்படியும் ஒரு 5-6 பேர் வந்துருப்பாங்க தானே. நிறைய பேர் வந்தாங்க. அவங்களும் gift கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மொய்யும் கொடுத்தாங்க. ஸோ யார் யார் வந்தாங்கன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதுக்கு முன்னாடி வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் இந்த சித்து தீபி விளாக்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவங்க வந்து 1 மில்லியன் மேலே வச்சுருக்காங்க. அவங்களும் வந்திருந்தாங்க. ஏன்னா நம்ம பக்கத்து ஊர் தான் போய் இன்வைட் பண்ணாங்க நாங்கள். அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் நிறைய கப்புள்ஸ் இவங்க வந்து மேக்னெட் கப்புள்ஸ் இவங்களும் போன வீடியோவில் போட்டிருப்பாங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணலாமா? வேக்குது இன்னைக்கு கரண்ட் வேறு சட்டவுனு.
கரண்ட் சட்டவுனு, அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் கப்பிள்ஸ் கொடுத்தது.
ஆமாம், மேக்னெட் கப்புள்
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
அவங்க ஃபோட்டோ கீழே போடுறாங்க. அவங்க பேஜும் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. அவங்களும் இன்ஸ்டா யூடியூப் எல்லாத்துலேயுமே வீடியோ போடுறாங்க. 2 நாளும் ஓப்பன் பண்ணவே இல்லை, வீட்டிலே இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்காது குட்டீஸ் எல்லாம் இருந்தாங்க. இவங்க அத்தனை பொண்ணு எல்லாரும் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணிருந்தாங்க. சரி உங்க ஊருக்கு போயிட்டாங்க. சரி வீடியோ போட்டால் பார்த்துப்பாங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்களே.
நம்ம வீடியோ எடுத்துகிட்டே ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேங்க.
ஆமாம், வாவ் பேபி செம்மையாக இருக்கு.
பேபி ஃபோட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஃபோட்டோ.
இந்த பக்கம் கிளாரிட்டி இப்படி காட்டு நல்லா இருக்கு. Bye baby, bye baby, girl பேபியா?
பாய் தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது.
எஸ், மேக்னெட் கப்புள்ஸ் அவங்களோடது சூப்பராக இருக்கு.
எப்படி எப்படி கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கு. அடுத்து ஓப்பன் பண்ணுவோம்.
ஆனால் எங்கே மாட்டுறது தான் தெரியலாமா தானே. அடுத்து இது அது ஓப்பன் பண்ணுறியா?
அடுத்து ஓப்பன் பண்ணுவோம்.
இது வந்து என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட் பொன் சத்யா ராஜசேகர், என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட். நாங்கள் வந்து ஹாஸ்டலில் தான் படிச்சுங்க.
சரி,
சரிங்களா? ஹாஸ்டலில் ஒன்றா படிச்சுங்க. அவளோட மேரேஜுக்கு எல்லாத்துக்கும் நான் போயிருந்தேன். நான் இன்வைட் பண்ணேன், அவளும் வந்திருந்தேன். அவளும் வந்து எவ்வளோ நேரம் இருந்தாங்க. நாங்களாம் ஹாஸ்டலில் ஒன்றா இருந்தாங்க.
ஹாட் பாக்ஸ் மாதிரி தெரியுது.
ஹாட் பாக்ஸே தான். இல்லை தெரியல, பாக்ஸ் வரக்கு உள்ளே கூட வேறு இருக்கலாம் தான் தெரியல. ஹாட் பாக்ஸ் தான்
ஹாட் பாக்ஸே தான்.
நல்லாயிருக்கு. கொஞ்சம் யூஸ் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க எல்லாரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ்.
சாப்பாடு போட்டு வச்சுக்கலாம், நல்லா இருக்கு.
அதோட இவங்க கூட படிச்சவங்க கொடுத்தது இது. அடுத்த கிஃப்ட்டுக்கு போகலாமா?
பேரை போடல. இது வந்து என்னோட சித்தி பொண்ணு அம்மா பேர் போட 2 gift கொடுத்தாங்க.
சர்மிளாலாம் சொல்லிட்டியா?
சர்மிளா
சர்மிளா.
என்னோட சித்தி பொண்ணு வந்து இந்த பெரிய gift நினைக்கிறேன். இந்த பெரிய சார் இல்லை இதுவோ 2 gift மொத்தம் கொடுத்தாங்க. இது வந்து
அதில் என்ன பேர் எழுதிருக்கீங்க?
உங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு ஸ்வேதா வசந்த் அந்த அம்மா. இந்த ப்ளூ கலர் அடியில் இருக்கு அதுதான் அவங்களோடது.
ஏதோ புட்டி பால் கொடுக்குற மாதிரியே தெரியுது.
என்ன லைட், வா சூப்பராக இருக்குது. லைட்ஸ் ஏதோ
பாக்ஸ் காட்டலாம். ஆமாம், லைட்டே தான். ஓ, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. லைட் ஆன் பண்ணி பாரு. மேலேயா இல்லை? ஆ லைட் எரியுது. நைட் பின்னாடி பேக்கில் காட்ட தெரியும்.
லைட் எரியுது, பட் ஆனால் இருங்க ஒரு நிமிஷம்.
ஸ்க்ரீனை சச்சிட்டியா?
இப்போ பாருங்க எப்படி தெரியுதுன்ட்டு.
ஆ இருட்டில் பார்த்தா நல்லா தெரியும்.
நல்லா இருக்கு.
ம் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி. அடுத்து வந்து இது வந்து நாங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பெடமனேரி தருமபுரி எங்களோட வந்து சப்ஸ்கிரைபர். நாங்கள் வந்து கூப்பிடவே இல்லை திணிக்க. அதாவது நம்ம ஃபேமிலி வந்து யாருக்குமே சொல்லல. ஏன் சொல்லலைன்னா
யார் சொன்னால் எல்லாம் லாங்லேருந்து வருவீங்க.
வருவீங்க எல்லாருக்கும் ரிஸ்க் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் யாரும் கூப்பிடல. இவங்க வந்து நம்மளோட அட்ரஸை கண்டுபிடிச்சி கரெக்டாக வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து எவ்வளோ நேரம் இருந்தாங்க.
அது இல்லாமல் நாங்கள் 3 பேனர் வந்து வச்சுருந்தோம். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம் நாங்கள் சோம்பட்டின்னு சொல்லிட்டு.
ஆமாம், போன அந்த வளகாப்பு வீடியோ தெரியும் பேனர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பேன்.
அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை பார்த்துட்டு அவங்க சோம்பட்டி நினச்சி சோம்பட்டியில் வந்து இறங்கி, நாங்கள் சோம்பட்டியில் ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 3 பேனர் வச்சுருந்தோம்.
ஆமாம், பேனரை பார்த்து
சோம்பட்டியில் ஒரு பேனரு, ரோட்டு பக்கமே ஒரு பேனர், திருப்பி வீட்டான ஒரு பேனரு.
வீட்டாண்ட ஒரு பேனர் பார்த்து கரெக்டாக வந்துட்டாங்க.
அந்த பேனரை பார்த்துட்டு கரெக்டாக வந்துட்டாங்க.
அவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் பின் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. நாங்கள் நீங்கள் வருவீங்கன்னு எக்ஸெப்ட் பண்ணவே இல்லை. சூரியன்மா
சொல்லிக்கலாம்.
அவங்க அவங்களோட பொண்ணு ஒரு பையன் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்கள் சொல்லாமலே வந்திருக்கீங்களே சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைப்னு சொன்னாங்களா, அது ரொம்ப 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 சந்தோஷமா ஆயிடுச்சு.
கண்ணாடி டம்ளரா இல்லை
இல்லை அப்படிதான் தெரியுது.
சூரியட?
அதுவும் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாதி பேர் வரவே இல்லை. வீடியோ பார்ப்பாங்க, ஆனால் வீடியோ மட்டும் பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் யார் யார் வரலன்னு. என்னது
ஓ,
கட்டு செம்மையா இருக்கு. ஒரு மதரும் ஒரு பேபியும்.
ஒரு மதரும் ஒரு பேபியும் கிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆமா
கேமராவில் இப்போ நல்லா தெரியுது பாருங்க.
தெரியுது, செம்மையா இருக்குது.
ஒரு மதரும் ஒரு பேபியும் கிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
அது இது மாவு இது மாதிரி இருக்குதானே, அந்த இது மாதிரி நல்லா இருக்கு.
ஏதாச்சும் வீட்டில் நம்ம
இது ஹால் ஷோகேஸில் வச்சிருக்கலாம்.
ஏதாச்சும் கபோர்டில் ஏதாச்சும் நம்ம வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இது நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தது.
நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தது இது வந்து
அடுத்து இவங்களோட ஃப்ரெண்டு ஸ்வேதா வசந்த்.
ஸ்வேதா வசந்த் தமிழ் 3 பேர் சேர்ந்து வந்து இதை கொடுத்துருக்காங்க.
தமிழா?
அவங்களே 2 gift கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கிஃப்ட்டை பிரிப்பேன், என்ன இருக்குன்னு பார்ப்போம். பெரிய பாக்ஸாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
இதுல தான் என்ன இருக்குன்னு தெரியல, தெரியா இருக்குமோ?
தெரியலையே.
அதுவும் இல்லாமல் இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கண்டினியூஸாக விளாக்ஸ் வரும். டெலிவரி டேட் வேறு பக்கம் வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வீடியோ போட்டு அடுத்து கூட நம்ம இந்த டெலிவரி விளாக் வரலாம். டேட் பக்கம் வந்துருச்சு.
டெலிவரி விழாக்கு எப்போ வேணாலும் வரலாம். எஸ், டெடியே
நான் எக்ஸ்பெக்ட் நான் சொன்ன மாதிரியே டெடி இதில் தான் ஜில்லிங்க இருந்துச்சு. அது கொட்டிட்டு போகுது.
டெடி பொம்மை நிறைய இருக்கு உள்ளார.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. அவங்களும் வீடியோ பார்ப்பாங்க, நல்லா இருக்கு.
பாருங்க, அது சோனிக்கு எனக்கு பிடிச்ச பிங்க் கலரு.
ஆமாம்,
எங்கள் 2 பேர்த்துக்கும் பிங்க் கலர் பிடிக்கும்.
அதுவும் கவரும் பிங்க் கலர்ல பேக் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் கரெக்டாக பிங்க் கலர்லேயே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
என்ன இது இருக்கு?
அதுக்கப்புறம் உள்ள 2 டைரி மில்க், 2 டைரி மில்க் இருக்குது.
பேபிக்கு பொட்டு உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
அதுக்கப்புறம் பொட்டு இருக்குது.
குழந்தைக்கு வைக்கிற அந்த ரவுண்டா வரும்ல அந்த கலர் கலர் பொட்டு.
இந்த பொட்டுலாம் நான் ஸ்கூல் படிக்கும் போது யூஸ் பண்ணது திரும்பவும் இப்போ தான் பார்க்குறேனே.
நீ வச்சியா?
ஆமாம், அந்த பொட்டு தான் வச்சுட்டு வருவேன் ஸ்கூலுக்கு வரும்போதெல்லாம்.
சந்தன மாதிரியா? பேபிக்கு அது யூஸ் ஆகும். நல்லா இருக்கு டெடி.
இதில் 17 கலர் இருக்கும். 12 கலர் பொட்டுமே இதுக்குள்ளே இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போது யூஸ் பண்ணது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொம்மையை தூக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பஞ்சு
இதை பார்க்குறதுக்கு இந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி பாக்ஸுக்குள்ளாரே நிறையா இருக்குது.
இன்னும் ஏதோ ஒன்று இருக்கு பாரு. ஏய், என்ன கட்டுற
இது வந்து பால் குட்டி
யூஸ் ஆகுறதே கொடுத்துருக்காங்க. ஆமாம், வாங்க நம்ம வாங்க தேவையில்ல.
பார்த்தீங்களா, பால் குட்டி. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை. இது கூட இன்னொன்று இருந்துச்சு, இன்னொரு பாக்ஸு
இது நிறைய வந்திருக்குப்பா, நிறைய கொடுத்துருக்காங்க. பொம்மை குழந்தை விளையாடுறதுக்கு.
ஸ்மைல் பொம்மை. சோனி ஏதாச்சும் டென்ஷன் பண்ணால் அது பிடிச்சி கசக்கி நம்ம இருக்க ப்ரெஷர் எல்லாம் குறைச்சிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டெடி கீச்செயின்.
கீ செயின் இது. இதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் பிங்க் கலர் வாங்கியிருக்காங்க.
எல்லாமே பிங்க் கலர் தான்.
அதுவும் பிங்க் கலர் வாங்கியிருக்காங்க.
அவங்க என்ன வீடியோ பார்த்துருப்பாங்கன்னு தெரியல.
ஏதாச்சும் வீடியோ பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வைக்கிற கண்மையை, அதோட பென்சில். ஆமாம் தானே, வைக்கிறது, புருவத்துக்கு வைக்கிறது எல்லாம் நிறைய கிஃப்ட் பண்ணிருக்கு. இதில் எவ்வளோ வந்திருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 வந்திருக்கு.
இது எடு அதெல்லாம்.
எல்லாமே நல்லா இருக்கா? ஒன்று இது வந்துச்சு.
டெடி பால் குட்டி.
ஆ, பால் அதுதான்.
இதெல்லாம் ஒரே பாக்ஸில் இருந்தது.
ஆ, ஒரே பாக்ஸில் இருந்தது.
ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டீங்களா?
கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்,
கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டாக தான் இருக்கு.
ஒரே பாக்ஸில் 7 இருந்துச்சு. பட் எல்லாமே நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு எல்லாமே.
எல்லாமே நாம் யூஸ் பண்ணுற தகுந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் எங்களுக்கு பிடிச்ச கலரு பார்த்தீங்களா, சோனியா அதுக்கு தகுந்த மாதிரி பிங்க் கலர் போட்டிருக்கா.
நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். காலையிலே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ரேம். இது வந்து யார் ஓப்பன் பண்ணாங்கன்னே தெரியல, யாரோ ஒருத்தர் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆமாம், எங்கள் அண்ணா பொண்ணு கொடுத்தது, என்னோட ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கொடுத்துருந்தது ஃப்ரேம் வந்து கிட்ட நல்லா தெரியும். நான் ஆல்ரெடி இது போஸ்ட் போட்டிருப்பேன். இந்த ஃபோட்டோ நான் இன்ஸ்டாலையும் போட்டிருப்பேன், யூடியூப்லையும் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். ஆனால் அந்த ஃப்ரேம் வந்து யாரோ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ தான் நாங்களே பார்த்தோம், மேலே எங்கேயும் இருந்தது. ஆமாம் தானே?
ஃப்ரேம் வந்து ஆல்ரெடி யாரோ ஓப்பன் பண்ணிட்டாங்க. சோனியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இது வந்து கடைசி வரைக்குமே அவங்க இங்கேயே தான் இருந்தாங்க.
ஆமாம், முடிஞ்சு போகிற வரையும் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். கூடவே yellow colour, blue colour saree, white colour blouse போட்டிருப்பான். ஃப்ரீயாக விட்டுருப்பா, கேர்ள் ஹேர் அபி.
கடைசி வரைக்கும் சோனி கூடயே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் போனாங்க. சோனிக்கு துணை பண்ணதே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் சின்ன வயசு.
அடுத்து வந்து வசந்த் குமார் பிரியா, உன்னோட ஃப்ரெண்டு மல்லாபுரம்.
வசந்தகுமார் பிரியா இவன் வந்து என் கூட படித்த ஸ்கூல் பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் வந்து நான் 10th படிக்கும்போது வந்து பழக்கானார்.
அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்க ஃப்ரெண்டு.
சங்கரன்ற மூலிமா பழக்கானார். அப்போ இருந்து இப்போ வரைக்குமே ஃப்ரெண்டாக தான் இருக்கும். எல்லாம் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மாறி.
ஆனால் ஒய்ஃப் வரல தானே?
ஒய்ஃப் இல்லை, அவனும் கூட்டிகிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணான். அவனும் கூட்டிகிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணான். அவங்க கூட்டிகிட்டு போகும்போது தான் நானும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன். அன்றைக்கி அவன் கூட தான் இருந்தேன். அன்றைக்கி அவன் கூட தான் இருந்தேன்.
ஆனால் அந்த அண்ணா மட்டும் தான் வந்தாங்க. அவங்க ஒய்ஃப்க்கு வந்து இப்போ தான் குழந்தை பிறந்திருக்காம தானே?
குழந்தை பிறந்திருக்கு, அதனால் வந்துருக்க மாட்டாங்க.
ரெண்டாவது குழந்தை.
இது என்ன ஃப்ரேமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறேன்.
நாங்களும் ஏதாச்சும் நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. நாங்களும் ஏதாச்சும் பண்ணாங்க வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது gift தான் வைப்போம். அது வந்து அதிகமாக தானே நாங்கள் வந்து ஃப்ரேம் தான் போட்டு தருவோம் அதிகமாக. ஏன்னா அவங்களோட ஃபோட்டோஸ் அவங்க வந்து வாலில் மாட்டிப்பாங்க. நமக்கு நிறைய ஃப்ரேம்ஸ் இருக்குது அவங்க.
நம்மகிட்ட நிறைய இருக்குது, அவங்ககிட்ட இருக்காது. ஸோ அதனால்
ஆமாம், அதனால நாங்கள் வந்து ஃப்ரேம்ஸே அதிகமாக தான் போட்டு தருவோம். இது ஒரு 5-6 பேர் ஃப்ரேம் தான் போட்டு கொடுத்துருக்கோம். மிச்சமாக போட்டு கொடுத்துருப்போங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு 4 பேருக்கு நான் ஃப்ரேம் தான் போட்டு கொடுத்தேன்.
ஓப்பன் பண்ணலாமா?
இதுவும் பேபி தான், இதுவும் பாய் பேபி நல்லா இருக்கு.
ஓ, இதுவும் பாய் பேபி தான். இதுவும் நல்லா இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
சைடாக கட்டுக்கலாம் இருக்குது.
சைடாக காட்டினா தான் வந்துக்கலாம். ஏன்னா ஜன்னல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், கரண்ட் இல்லை.
ஆமாம், கேட்குது
இன்னைக்கு ஃபுல்லாக கரண்ட் வேறு ஷட் டவுனு.
சடோன்னு நினைக்கிறேன்.
அதனால் இதுவும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா
ஆனால் மாட்டுறது அங்கே இருக்கு. ஓ, இதுவா? ஓ, அந்த துணி மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஓ, குழந்தை படுத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுதா? இப்படி தான் மாட்டினா குழந்தை படுத்துட்டு இருக்கிற மாதிரி.
ஆமாம், படுத்து மாதிரி தான் போட்டோமே.
இதுவும் நல்லா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் காலையிலேயே வந்துட்டாங்க. நான் கூப்பிட்ட உடனே 4 பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் நிறைய பேர் வரல.
அது இல்லாமல் இவங்க கூட படிச்சவங்க இவங்க சோனிக்கு வந்து மேக்கப் போட்டது.
ஆமாம், நான் அதில் வீடியோ போடுறேன், யார் மேக்கப் போட்டாங்க ஸோ கீழே ஆட் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதுவும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஃபங்க்ஷன் அப்போ கேக்கும் வெட்டினாங்க. ஆமாம் தானே,
கேக் வெட்டிருந்தாங்க.
காலையிலேருந்து என் கூட தான் இருந்தாங்க. சீக்கிரமாக வந்துட்டாங்க அவங்களாம். எந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் தவறாமல் போயிடுவாங்க அவங்க.
நாங்கள் வந்து வளகா ஃபங்க்ஷன் நடத்துறது 11:30க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சோம். பட் ஆனால் 11:30க்கு உட்கார வைக்க முடியல. திரும்பவும் 1:30க்கு தான் நான் உட்கார வச்சேன் ஃபங்க்ஷனுக்கு.
அது வரை ஆனால் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் 1 மணிக்கு மேலே தான் வந்தாங்களே. வளகாப்புன்னு எப்பவுமே மதியமாக தான் நடக்கும். ஆனால் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுவும் ஃப்ரேம் மாதிரி தான் இருக்குது. இதுவும் பேபி
இதுவும் பேபி தான்.
நல்லா இருக்கு.
பட் இதுவும் நல்லா இருக்கு.
தூங்குற மாதிரி.
தூங்குற மாதிரி
நல்லா இருக்கு.
இதுவும் நல்லா இருக்கு. நிறைய ஃபோட்டோ பார்த்துருக்கேன் இந்த மாதிரி தூங்க வச்சு ஃபோட்டோ இருக்கு.
ஃபோட்டோ ஷூட்.
நாமளும் குழந்தை போட தான் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்.
Photo shoot.
Photo shoot எடுக்கணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட சித்தி பொண்ணு, அவனோட இதுதான் என்னன்னு தெரியல, டெடியா இருக்குமோ.
தெரியலையே.
நான் கேட்டது சொல்லவே இல்லை. அவன் ஓப்பன் பண்ணு.
இந்த gift ஆனால் வளகாப்பு முன்னாடி நாள் நைட்டே வந்துருச்சு வீட்டுக்கு.
ஆமாம், இது ஆனால் எங்களுக்கு தான் எட்டுன்னு சொல்லவே இல்லை. உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, இன்னொரு ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. காலையில் கால் பண்ணி கேட்டேன், gift open பண்ணியா, வீடியோ இல்லை ஓப்பன் பண்ணல, வீடியோ போக சொன்னா கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஃபோன் பண்ணா gift open பண்ணிட்டியான்னு.
ம்
இல்லை ஓப்பன் பண்ணலன்னு சொன்னேன். இது நான் சொன்ன
இதுவும் டெடி.
ஏன்னா பெருசாக இருக்குல்ல பாக்ஸு, பெரிய டெடி.
ஓ, இதுக்குள்ளார நிறைய இருக்கு. இந்த பாக்ஸ்.
இப்போ பாருங்க, இந்த டெடியோட அது பெருசு தானே, நல்லா இருக்கு, புசுன்னு இருக்கு.
இது நல்லா இருக்கு, புஸ் புஸ்ன்னு இருக்கா? ஆமாம்.
நல்லா எங்கே வைக்கிறதுன்னு தான் தெரியல. கீழே வச்சு
ஆனால் டெடி வாங்கினது எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. பட் ஆனால் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
குழந்தை அழாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் வச்சுருவோங்க. இது ஒன்று. வந்து பார்த்தீங்கன்னா எது
ஆமுக்கு சவுண்டு ஒன்று நினைக்கிறேன். அது கீழே
இது வந்து பார்த்தீங்கன்னா முயல் குட்டி. இது ஒன்று, இது ஒன்று.
மொத்தம் 4.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
இதுலேயும் நிறைய இருக்கு.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு, குழந்தை கையில் கொடுத்து விளையாட வைக்கிறது. இதுலேயும் நிறையா இருக்குது. அவ்வளோதான் இதில் இருந்தது.
நல்லா இருக்கு.
இது இருந்தது எது எது எடு.
இது ஒன்று, இது ஒன்று செடி. இதெல்லாம் ஒன்றா இருந்தது.
இதெல்லாம் எங்கள் சித்தி பொண்ணு கொடுத்தது.
நம்மளாம் இதை விட அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வந்து நம்ம இதை விட அவங்களுக்கு பயங்கரமாக பண்ணிடுவோம், டபுளாக பண்ணுவோம். தூக்கிடு அப்படி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ், என்னோட ஃப்ரெண்டு.
உன்னோட ஃப்ரெண்ட்.
இதுக்கு முன்னாடி வசந்த், இன்னொரு பொண்ணு பேர் ஸ்வேதாவா?
ஆ
வசந்த், ஸ்வேதா, தமிழ் 3 பேர் சேர்ந்து கொடுத்தாங்களே, அப்போவே கொடுத்தது தான் இந்த கிஃப்ட்டும்.
ஆ இதுலேயே சவுண்டு வந்து தானே, கிளி கிளிப்பி இந்த சவுண்டு சொன்னல.
ஆமாம், இதுலேயும் அந்த கிளி சவுண்ட் வருது.
ஸ்பீடு ஸ்பீடாக கிளிக்கிறேங்க, ஏன்னா வீடியோ லாங்காக போயிடுதுல, அதனால நம்ம மெதுவாக Gift கவர்லாம் நம்ம பத்திரமா வச்சுன்னா மெதுவாக கிளிக்கலாம்.
வீடியோ ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு.
அதான் பேர் பார்த்துட்டோம்ல, அதனால வீடியோ லாங்காக போகணும்னு சொல்லிட்டு ஸ்பீடு ஸ்பீடாக கிளிக்கிறேங்க. எங்க
யார் கொடுத்தாங்க இது எழுதி வச்சுருக்கலாம்ல.
இப்போதான் வீடியோ காமிச்சல என்ன கலர்னு அதுக்குள்ள மறந்துட்டியா?
ஓ, ஓகே ஓகே. ஓ, இதில் தான் இன்னும் நிறைய இருந்துச்சு இதில்.
எப்பா தொட்டில்
ஓ, குழந்தைக்கு தொட்டிலாம் இருக்குது இதில்.
ஃபஸ்ட் இது ஒன்று
இது சவுண்டு அதிகமாக இருக்கானே.
போதும் போது காது கொய்யினது. இது ஒன்று. அப்புறம்
இது ஒன்று, அது ஒன்று, எல்லாம் குழந்தை கையில் கொடுத்துட வேண்டியது தான்.
இன்னும் இருக்கு
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது சவுண்ட் நிறைய வருது. இது ஒன்று.
கொய்யினது
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து ஒரு கொடை.
குட்டி கூட.
ரெண்டு பேருக்கும்
ஓய், எப்படி இருக்கு குழந்தைக்கு? இது நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
தள்ளு வண்டி தான் இது.
தள்ளுவண்டி இது. குழந்தைய உட்கார வைக்கலாம்ல.
இது மெதுவாக தான் யூஸ் ஆகும்.
அது
நம்மள ஒரு 5 எழுது நடக்கும் போது தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா செல்லு போட்டோங்கன்னா இது சவுண்டு வரும்.
ஆமாம், பாட்டு பாடுற மாதிரி. கவர் ஓப்பன் பண்ண வேண்டாமே,
கவர் ஓப்பன் பண்ண வேணாம், ஏன்னா நம்ம இது இன்னும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
எப்படி ஒரு 6-7 மாதம் கழிச்சு தான் நம்ம வந்து இது யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
ஆமாம்,
இது செல்லு போட்டால் ஸ்பாட் வரும். அவ்வளோதான். இந்த பாக்ஸில் இருந்ததெல்லாம் காலி. இந்த பாக்ஸில் என்னென்ன வந்துச்சு?
இது எல்லாம் இந்த பாக்ஸில் வந்தது.
இன்னும் ஏதோ இருந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இதெல்லாம் இந்த பாக்ஸில் வந்தது. விக்கீஸ்ன்ற என்னோடய ஃப்ரெண்டை கொடுத்தது. அவ்வளோதான். எல்லா
எல்லாமே நல்லா இருக்கு.
பாக்ஸுமே ஓப்பன் பண்ணியாச்சு.
இது மட்டும் பாக்ஸ்லேயே போட்டு வச்சுக்கலாம், அப்படியே யூஸ் ஆகும்போது எடுத்துக்கலாம்.
எப்படி திருப்பி போடுறது?
அப்படியே மடக்கணும் நினைக்கிறேன். ஐயோ, அப்படி இல்லை, இல்லை அப்புறம் மடக்கலாம்.
எப்படி மடக்கிறது இல்லையே?
வீடியோ ரொம்ப நேரம் ஓடிட்டு இருக்கு, அப்புறம் மடக்கலாம்.
சரி, ஓகே. நம்ம எல்லா கிஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி முடிஞ்சாச்சு.
ஓப்பன் பண்ணியாச்சு. இவ்வளோதான் அன்பாக்சிங் வீடியோ.
இவ்வளோ கிஃப்ட்டு வந்து நமக்கு வந்துருச்சு. அது இல்லாமல் அவங்க வந்து நிறைய பேர் மொய் வச்சுட்டாங்க. அது இல்லாமல் எங்ககிட்ட நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் கேட்டாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸு,
நாங்கள் எந்த ஃபோட்டோஸுமே கொடுக்கல, ஏன்னா நிறைய ஃப்ரேம் ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குது. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ.
இந்த வீடியோ முடிஞ்சது.
இதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா 2 டெடி.
அந்த டெடி எல்லாமே நல்லா இருக்கு. இந்த டெடி டெடி ரொம்ப எங்கள் ரெண்டு பேரும் டெடி பிடிக்கும், அதனால
எல்லாமே நல்லா இருக்கு. டெடி ரொம்ப பிடிக்கும், அதனால டெடி. ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம்.
இதை முடிச்சுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோ என்ன வீடியோன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
அடுத்த வீடியோ என்ன ப்ரெக்னன்சி வீடியோ இல்லை, டெலிவரி வீடியோ இருக்கலாம்.
ப்ரெக்னன்சி இருக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.